பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு muruganadiargal சேனலில் புதிய தொகுப்பாக திரு வேலக்குடி ஸ்ரீ கிருஷ்ணர் அவர்களின் யக்ஞ பிரசன்னம் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all devotion viewers of muruganadiargal channel. The new playlist I am going to start with VELLUKKUDI SRI KRISHNA Iyer. The Yagna Prasandam new chapter is going to present to you for your kind reference. Thank you very much for supporting me.
Nakulan ஏறி பார்த்தான். ஒரு இடத்துல தொலை தூரத்துல நீர்நிலை கண்ணிலே பட்டது. ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்துல போய் தீர்த்தம் எடுத்துன்னு வான்னு தர்மபுத்திரர் சொன்னார். சரி, நானே போயிட்டு வரேனேன்னு நகுலன் கிளம்பி போயிட்டான். அங்க போய் தீர்த்தம் தான் குடிச்சுட்டு ஆயுத பெட்டகம், அம்ப வைக்கிறதுக்கு பெட்டி வச்சிருக்காளோ இல்லையோ, அந்த பெட்டியிலேயே தீர்த்தத்தை முகர்ந்துண்டு வா, நாங்களும் சாப்பிட்டுக்கிறோம்னு தர்மபுத்திரர் சொல்லி அனுப்பிச்சிருந்தார். நாம முதல்ல தீர்த்தம் சாப்பிட்டு உயிரை தங்க வச்சிருந்து அப்புறம் பெட்டியில இதை எடுத்துன்னு போவோங்கிற எண்ணத்தோட நகுலன் தீர்த்தத்துல கை வைக்க போனார். அப்போ எங்கிருந்து வருகிறதுன்னு தெரியாமல் ஒரு அசரீரி வாக், சரீரம் இல்லை, ஆனா ஆகாசத்திலேருந்து வாணி மட்டும் கேட்டுகிறது, வெறும் குரல் கேட்டது. இந்த தீர்த்தத்தை தொடாதே, இது என்னுடைய சொத்து, நான் இதை காவல் காக்க வருகிறேன், நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னால் நீ தீர்த்தம் குடித்து பிராணனை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று ஒரு வாக்கு கேட்டது. நகுலன் பார்த்தார், நான் தீர்த்த தாகத்தில் இருக்கிறச்சே அதை குடிப்பதிலே எனக்கு உரிமை உண்டு. தீர்த்தம்ங்கிறது இயற்கையினுடையது, அதுல நீ உரிமை கொண்டாட முடியாது, நீ கேட்டு நான் பதில் சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லி நகுலன் எடுத்து தீர்த்தத்தை குடித்தார். அப்போதே பிராணநாசம் விழுந்தாச்சு. போன பிள்ளை திரும்பி வரல. தர்மபுத்திரன் அடுத்து சகதேவனை அனுப்பி வைத்தான். அவனும் திரும்ப போய் இதே நிலை, கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்லுன்னு அசரீரி சொல்லித்து இவன் பதில் சொல்லலே, தீர்த்தத்தை குடிக்க போனான், உடனே மரணம் அடைந்து விழுந்தான். அடுத்த அர்ஜுனன் போனான், அவனுக்கும் அதே நிலை. அவன் இன்னொரு ரெண்டு வார்த்தை அதிகமாவே பேசினான், வெறுமை இத்தோட நிற்காமல். நகுல சகதேவனுக்குன்னு அத்தனை தெம்பு இல்லைன்னு வச்சுப்போம். ஆனா அர்ஜுனன் பெரிய காண்டீபத்தை பிடிச்சுன்னு போனான் இல்லையோ, அவன் ஒரு முயற்சி எடுத்து பார்த்தான். யாரோத்தர் அசரீரியா பேசின்னு இருக்கார், அவரை நாம வாக்கு வந்த திசையிலே அம்ப செலுத்தி கொன்னுடுவோம். அவன் அந்த வித்தியெல்லாம் கத்து வச்சுட்டு இருக்கான். சத்தம் எங்கிருந்து வருதோ ஆளே கண்ணில் படாட்டா கூட அதை நோக்கி அம்பெய்து விடுவன். இதெல்லாம் கீழே சின்ன வயசுல இருந்தே அர்ஜுனன் பயிற்சி பண்ணிட்டு இருந்திருக்கான். துரோணாச்சாரியர் தான் பரீட்சை கொடுப்பார். அர்ஜுனன் வில்லிலே அம்பை பூட்டி எய்ய போகிறான். விளக்கு அந்த இடத்தில் இல்லை, விளக்கில்லாத இடத்துல அம்பெய்து பழக்கப்படுறான். அப்ப பீஷ்மர் வந்து துரோணர் சொல்லி கொடுத்திருக்கார் போல் இருக்கு, உனக்கு என்ன வெளிச்சமே வேண்டாமா அம்பையறதுக்குன்னு கேட்டார். என்னுடைய மனசு இலக்கை நோக்க போகிறது, கை அம்பை எய்ய போகிறது, மனசும் கையும் ஒருமிச்சுடுத்துனால் எனக்கு கண்ணின் வியாபாரம் தேவையில்லை என்று சொல்லுகிற அளவுக்கு சிறந்த வில்லாளி அர்ஜுனன். அவன் வில்லாளின்னு சொல்றதை விட பிரயத்தனம் பிரயத்தனம் பிரயத்தனம், ஒரு விடாமுயற்சி இருக்கும் இல்லையோ. நம்ம எந்த ஓட்டப்பந்தய வீரராட்டம், எந்த விளையாட்டு வீரர் எடுத்துங்கோ, அவர்களுக்கு இருக்கிற பிரயத்தனமும் லட்சியமும் இன்னொருத்தருக்கு வரவே வராது. ஏன்னா எவ்வளவு சிரமப்படுறா, அவளுக்கு 10 நிமிஷம் கொடுப்பாளோ, அரை மணி கொடுப்பாளோ, 2 மணி நேரம் கொடுப்பாளோ, அதுக்குள்ளதான் தங்க திறமை அத்தனையுமே அவர்கள் வெளிப்படுத்தி ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த வில்லாளி அர்ஜுனன். சத்தம் வந்த திசையில நோக்கி அவனுக்கு அடிக்க தெரியும். இதே கதை நீங்க தசரதன் விஷயத்திலையும் பார்த்திருப்பீர்கள். ஆனா அந்த தன்மை, அந்த ஒரு சிறப்பு தசரதனிடத்துல இருக்கவே தான் ஒரு பிராமண குமாரனிடத்துல சாபமே பெத்தான் தசரதன். ஏதோ ஒரு மான் ஜலத்தை குடிச்சுருக்கு நினைச்சுண்டு சத்தம் வந்த திசையில அவனுக்கு அம்பத்தையிற சாமர்த்தியம் இருக்கிறதுனாலே அம்பு விட்டுட்டான். ஆனா மான் ஜலம் குடிச்சுட்டு இருக்கலே, ஒரு பிராமண குமாரன் குடத்துல தண்ணீர் முகந்து கொண்டிருந்தான். தாயார் தகப்பனார் குருடர்கள், கண் பார்வை இல்லாதவர்கள், அவர்களுக்காக ஜலம் முகந்துதான். சத்தம் வருதே மான் சாப்பிடுறதாக்கோன்னு நினைச்சுன்னு விட்டுட்டார். கிட்டக்க போய் பார்த்தா கடைசியில பிராமண குமாரன் பிராணன் இழந்து கிடந்தான். தசரதனுக்கு அந்த வன்மை உண்டு. அதே போல அர்ஜுனனுக்கும் அது. அம்பை விட்டு பார்க்கிறார், அம்பு ஆகாசம் முழுக்க போய் பரவறதே தவிர ஆனா எங்கிருந்து வாக்கு வருதோ அவரை அடிக்கிறதுக்கு முடியல. அசரீரி திரும்ப சொல்லித்து, அர்ஜுனா மூடனை போல பிரயத்தனப்படாதே, இந்த சின்ன அம்புகளுக்கெல்லாம் வசப்படுபவன் நான் அல்லன். கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு, ஏன் இந்த அம்பை விட்டு வீணாக்கிற? என்னுடைய கேள்வி கணைகளுக்கு பதில் கணை தொடுக்க முடித்தால் தொடுத்துப்பார், இந்த வெறும் இரும்பாலான அம்பு என்ன ஒன்னும் செய்யாது என்று அங்கு அசரீரி சொல்லித்து அர்ஜுனனும் தண்ணீர் குடிக்கிறதுக்கு போனார். பிராணன் இழந்து விழுந்துட்டார். அடுத்து பீமசேனன். பீமசேனன் வந்து சுத்தி முத்தும் பார்த்தான். நம்முடைய 3 தம்பிமார்கள் மரணமடைந்து விழுந்துட்டா, பக்கத்துல சண்டை போட்டதற்கு நான் அறிகுறி இல்லை, எந்த வனவிலங்கும் வந்ததற்குரிய அறிகுறி இல்லை, வில்லக்கான அம்பக்கான உடஞ்ச சில்லுகளை காணும், ஆனால் பூப்பறித்தா போல உயிர் மட்டும் காணும். இது எதனால் இருக்கு? யாரோ பூதமோ பேயோ தான் ஏதோ பண்ணுகிறார்கள். அவர்களோட சண்டையிட்டுத்தான் நான் ஜெயிக்க வேண்டும். சண்டையிடுறதுக்கு சக்தி தேவை. முதல்ல தீர்த்தபானம் பண்ணினுட்டு சண்டையிடுவோம் அப்படின்னு நினைச்சு அவரும் ஜலத்துல போய் கை வைத்தார். காதுகாவல் காத்திருந்த பூதம் மறுபடியும் பேசித்து, நான் கேட்கிற கேள்விக்கு பீமசேனா நீ நானும் பதில் சொல்லு, இல்லைன்னா உன் தம்பிமார்களுக்கு நேர்ந்த கதி தான். பீமன் பேசாமல் தண்ணீர் குடித்தான். அவனுக்கும் பிராணநாசம் ஏற்பட்டது. கடைசியா தர்மபுத்திரர் தான் மிச்சம். இப்போ அவர் நேர வந்து பார்த்தார். 4 பிள்ளைகளும் கீழே மரணமடைந்து கிடந்தார்கள். இது என்ன நடக்கிறதுன்னு தர்மபுத்தருக்கு தெரியல. அவர் வரணும் இல்லையோ. இந்த வர்றத்துக்கு இடைப்பட்ட நேரத்துக்குள்ளே துரியோதனன் யஜ்ஞம் பண்ணி ஏவி விட்ட கிருத்தியைங்கிற பூதம் அந்த பூதத்தையும் பெருமானுடைய சங்கல்பத்தாலே இந்த குளத்தங்கரைக்கே அது தேடின்னு வந்தது. பஞ்சபாண்டவர்களை கொல்லணுங்கிறதுக்காக பூதம் தேடின்னு வருது. வந்தா 4 பேர் இறந்து கிடக்கிறத பார்த்தது. பூதம் உடனே முடிவுக்கு வந்துடுத்து, ஏற்கனவே போயிட்டார்கள், அதனால நாம இனிமே இவர்களை கொல்ல வேண்டிய தேவையில்லை. துரியோதனன் பண்ணின வேள்வி முடிஞ்சு போச்சு, பூதம் மறைஞ்சு போச்சு. பூதம் மறைஞ்சு போச்சுன்னா திருப்பி வேள்வி பயனை கேட்க முடியாது. வேள்வியினுடைய பயனாத்தான் பூதம் கிருத்திய உருவாச்சு. வந்து பார்த்தா அவர்கள்லாம் இறந்து போய் கிடக்கிறா. மரணமடைந்தவர்களை நாம் என்ன பண்ண என்று சொல்லி கொண்டு பூதம் திருப்பி போச்சு. ஆக மொத்தத்தில் பூதத்தால நாம் அடிப்படை இருந்தோம் தப்பித்தோங்கிற விஷயமே பாண்டவாளுக்கு தெரியாது. எதற்காகனா நமக்கு தெரிந்து நம்மை பகவான் ரட்சிப்பது சில சமயம் மட்டும். ஆனால் நமக்கு தெரியாமலே பகவான் நம்மை ரட்சிப்பது பல சமயத்தில். இந்த கதையை பார்த்தாலே இதை தெரிஞ்சுக்கணும் இல்லையோ. நமக்கு ஆபத்து வரும்னு சில சமயத்துல மட்டும் நாம நினைச்சுட்டு இருக்கோம். ராத்திரி படுத்துன்னு தூங்கி போயிட்டோம். ஒருவேளை சுத்து முத்துன்னு ஒருவேளை நம்ம வீட்டுக்கு மொட்டை மாடியில திருடாள் 4 பேர் வந்துட்டு போனா நமக்கு தெரியுமா? பக்கத்து வீட்டுல திருடின்னு போயிருந்தா நமக்கு தெரிய போறதா? இல்ல நம்மையே பின்னாடி காட்டுல ஒருத்தர் துரத்தின்னு வந்திருந்தா நமக்கு தெரிய போறதா? எத்தனையோ ஆபத்துக்கள் நமக்கு தெரியாமலே விலகுகின்றன. நமக்கு தெரியாம ஆபத்து விலகி போடுதுங்கிறதுக்காக ஆபத்தே வரல பகவான் இது வரைக்கும் என்னை ரட்சிக்கவே இல்லைன்னு நாம சொல்லிக்கலாமா? எனக்கு ஒரு வஸ்து உலகத்துல தெரியலன்னா அந்த வஸ்துவே உலகத்துல இல்லைன்னு சொல்ல முடியுமோ? நாம் ஏதோ சில சில ஊர்லாம் பார்த்துருக்கோம். எத்தனையோ ஊரை நான் பார்த்தது கிடையாது. இப்ப நம்ம பாரத தேசத்திலே எத்தனையோ இடம் நம்ம யாருமே பார்த்துருக்க மாட்டோம். பார்க்கலைங்கிறதுக்காக இடமே இல்லைன்னு ஆயிடுமா? அதே போல நான் இன்னைக்கு சௌக்கியமா இருக்கேங்கிறதுக்காக எனக்கு கஷ்டமே இருந்ததில்லைன்னு ஆயிடுமோ? எத்தனையோ கஷ்டங்கள் என்னை அறியாமல் வந்து கொண்டுதான் இருக்கும். அது அத்தனையும் கர்மாதீனமாக இச்சாதீனமாக பகவான் ரட்சித்து கொண்டுதான் இருக்கிறார். தெரிஞ்சு செய்வது சில சமயம், தெரியாமல் செய்வது பல சமயம். ஏன் ஒரு ஒரு தரையும் தெரிஞ்சே செய்யட்டுமே அப்படின்னா எனக்கானும் பெருமானிடத்துல ஆசை அதிகமாகும் இல்லையோ. எனக்கு இத்தனை துன்பம் வந்தது, இத்தனை தடவை என்ன பெருமாள் ரட்சித்திருக்கார் அப்படின்னு ஒரு ஒரு தரையும் எனக்கு ஒரு கடுதாசி போடக்கூடாதோ? நேற்றுக்கு இந்த மாதிரி உனக்கு ஒரு துன்பம் வந்தது, நான் தான் உன்னை காப்பாத்தி விட்டேன் அப்படின்னு எங்கே இருந்தாலும் அவர் எழுதக்கூடாதுன்னா அவர் எழுதுறதே இல்லை. நமக்கு எப்பொழுது அவன் நன்மை செய்ய வந்தாலும் நம் அகங்காரம் நீ என்ன எனக்கு பண்றதுன்னு தடுத்துடும். என்னை நானே ரட்சித்துக் கொள்ளுகிறேன், நீ ரட்சிக்க தேவையில்லை, நம் அகங்காரம் நம்ம தடுத்துட்டே இருக்கும். அதனாலதான் பெருமான் பாதி சமயம் நம்ம கிட்ட சொல்றதே இல்லை. சொன்னா இவர் தடுத்துருவார், சொல்லாமலே நல்லது பண்ணிவிடலாம். இதே போல ஒரு குழந்தை தூங்கிட்டு இருக்க, அரியா குழந்தை, ஒரு வயசு குழந்தை. இந்த குழந்தை தூக்கிட்டு இருக்கிறச்சே சுத்தி எறும்பு வந்தாலோ கரப்பான் வந்தாலோ ஈ வந்தாலோ குழந்தைக்கு தெரியுமா எனக்கு கரப்பாம்பூச்சி சுட்டுறதே, ஈ மொய்க்கிறதே, எறும்பு மொய்க்கிறதேன்னு தெரியாது. அந்த குழந்தையினுடைய தூக்கத்திலேருந்து நம்ம தொந்தரவு பண்ணிடக்கூடாதுன்னுட்டு அதை அப்படியே பொத்திண்டு ஈ எறும்பை தாயார் விளக்குறாளோ இல்லையோ, அதே போலத்தான் பெருமான் செய்கிறான். இது தூங்கிட்டு இருக்கிற குழந்தை அஜ்ஞானத்தோட இருக்கு, அதனால இதுக்கு நாம எதை சொன்னாலும் புரிஞ்சுக்காது. எதுக்கு சொல்லணும்? இப்போ குழந்தைய ரட்சிக்க வேண்டியது தாயோட கடமை.
அந்த குழந்தையை எழுப்பி உன் பக்கத்துல எறும்பு வந்தது நான் தான் ஓட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட எங்கேயான குழந்தைய தூங்க பண்ணுவார்களா? நாம அங்க குழந்தை தூங்கிட்டு இருக்கு, இங்க நாம அஜ்ஞானத்துல தூங்கிட்டு இருக்கோம். இவ்வளவுதான் குழந்தைக்கு நமக்கு இருக்கிற வாசி. அதனால பகவான் பார்த்து நாம் அறியாத சமயத்திலே பல சமயங்கள் நம்ம ரட்சிக்கிறான். பாண்டவர்களையும் அப்படித்தான் ரட்சித்தான். மம பிராணாகி பாண்டவாக பாண்டவான் த்விஷதே ராஜன் கிருஷ்ணாஸ்ரயாக கிருஷ்ணபலாக கிருஷ்ணநாதாச்ச பாண்டவாக. கண்ணனே ஆசிரியம், கண்ணனே புகலிடம், கண்ணனே நமக்கு உதவின்னு நினைச்சிட்டு இருக்கிற பாண்டவர்களை இப்படி அவர்களே அறியாத வண்ணம் ரட்சித்து கொடுத்தான். பூதம் அந்த பக்கம் போச்சு, தர்மபுத்திரர் இந்த பக்கம் வந்தார். வந்து அவர் சுத்து முத்தும் பார்த்தார். சரி, நம்ம தம்பிகள்லாம் ஏனோ கீழே கிடக்கிறார்கள், எதுனாலேன்னு ஆராய்வோம்னு பார்க்கிறச்சே ஒரு சத்தம் அப்ப கேட்டுது. ஆனா இப்ப வந்து அசரீரி வாக்கியமாட்டம் அது கேட்கல, இப்ப சரீரத்தோட வந்தது. ஒரு வெள்ளை கொக்கு ரூபத்துல ஒருத்தன் சேவை சாதித்தான். அந்த கொக்கு பார்த்து, நான் தான் உன்னுடைய தம்பி எல்லாரையும் யமபட்டினத்துக்கு அனுப்பிச்சிருக்கேன்னு பேசித்து, சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்லலை, மரணம் அடைவித்தேன்னு சொல்லலை, உன் தம்பிகள் 4 பேரையும் நரகத்துக்கு நான் தான் அனுப்பி வைத்தேன் வெள்ள கொக்கு பேசித்து. தர்மபுத்திரர், அதை செய்வதற்கு நீ யார்? என் தம்பிகள் எந்த விதமான பாபமும் புரியவில்லையே, நாங்கள் தர்மமாகத்தானே நடந்து கொண்டிருக்கிறோம், நீயே அனுப்பிச்சே. இன்னொன்னு, ஒரு பக்ஷி போய் என் தம்பிகளை ஜெயிப்பதற்கு வல்லமை படைத்ததே அல்ல. என் தம்பி என்ன சாதாரணப்பட்டவனா? நீ வெறும் கொக்கு, இது பொய் சொல்லுகிறாய், உன்னுடைய உண்மையான உருவத்தை வெளிப்படுத்து, அப்பதான் நான் மேற்கொண்டு உன்னிடத்துல பேசுவேன் நான் தர்மபுத்திரன். கொக்கு உடனே தன்னுடைய ரூபத்தை மாத்திக்கிறது. இப்ப முதல் பொய்ய மாத்தி இதை விட கொஞ்சம் தேவலை இன்னொரு பொய் சொல்ல போறது கொக்கு. இப்ப நாம பார்க்கிற 7ஆம் நாள் முடிவுல தான் கொக்கு நெஜத்தையே சொல்லும். இப்போதைக்கு முதல்ல பொய்யிலேருந்து சுமார் உண்மைக்கு மாறி இருக்கு. 7 நாள் கேட்டு முடிச்சா தான் நெஜ உண்மை என்னங்கிறதே தெரியும். இருந்தாலும் கதை புஸ்தகத்துல கடைசி பக்கம் படிக்கிறாப்புல இப்பவே சொல்லிவிடுறேன், இல்லைன்னா என்னது என்னதுன்னு தோணிட்டு இருக்கும். முதல்ல இது கொக்கு வடிவத்துல வந்தது, மாறிண்டு நான் தான் யக்ஷன், நான் ஒரு யக்ஷன், நான் தான் இந்த குளத்தை காப்பாத்திட்டு இருக்கேன், இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுவோன்னு யக்ஷன் பேசினான். பதில் அத்தனை சொல்லி முடித்த பிற்பாடு, நீ யக்ஷன் அல்ல, இவ்வளவு தூரம் உனக்கு கேட்க தெரிஞ்சிருக்குன்னா நீ யாரோ தேவதை, யார் அனுப்பிவித்து நீ வந்திருக்கிறாய்னு தர்மபுத்திரன் கேட்டான். நான் தான் தர்ம தேவதை, நான் தான் தர்மராஜன், உன்னை பரீட்சிப்பதற்காக நான் வந்தேன், கண்ணன் ஏவி வந்தேன் என்று தர்ம தேவதை சொல்லிவிட்டு மறந்து போயித்துன்னு சரித்திரம். ஆகையாலே இப்ப நடக்கிற சம்பாஷணம் தர்மபுத்திரனுக்கும் தர்ம தேவதைக்கும். அப்ப சொல்ல போற அத்தனையுமே தர்மமா தானே இருக்கும். பேசுறதும் தர்மபுத்திரன், அது ஆறு சொல்ல போறாளோ தர்ம தேவதை. தர்மபுத்திரனும் தர்ம தேவதையும் பேசினால் தர்மத்தை தவிர மத்தொன்னுமே அந்த பேச்சில் இருக்காது. ஆக யக்ஷ பிரஷ்னம்னு ஏர் வந்ததுனால் இப்போதைக்கு அது யக்ஷன் உருவத்தோட தானே பேசின்னு இருக்கு. உண்மையில யக்ஷன் பேசல, தர்ம தேவதை தான் பேசுகிறார், தர்மபுத்திரனிடத்திலே பேசுகிறார். கடைசியாக தர்ம தேவதை காட்சியளித்தார். தர்மபுத்திரன் ஆனந்தமா தம்பிமார்களை எழுப்பி கொண்டு போனான் என்று சரித்திரம். இப்ப நமக்கு தோணும், இத்தனை நேரம் அசரீரி வாக்கா 4 தம்பிகளிடத்திலையும் பேசி சொல்லியோ, இப்ப மட்டும் என்ன வெளுத்த கொக்கு வடிவம்?
இப்பவும் அசரீரியாவே வந்திருக்கலாமே, இல்லைன்னா நேர தர்ம தேவதையாவே வந்திருக்கலாமே. இப்ப மட்டும் குறுக்க ஒரு நிலை அதுக்கு வேணுமான்னு நமக்கு தோணும். மிகுந்த சத்தியவானாக இருந்து தர்மத்திலிருந்து தவறாமல் ஒருத்தல் இருந்தால் அவருடைய கண்களுக்கு எத்தையும் மறைப்பதற்கு முடியாது. உண்மையனுக்கு விரோதமாய் எதை வேணா நம்ம மறைச்சுருக்கலாம். அசத்தியம் பேசுறவாள்கிட்ட நாம் அசத்தியம் பேசிவிடலாம். ஆனா ஒருத்தன் சத்தியவானா இருந்துட்டான்னால் நம்ம அவனிடத்துல மறைச்சுக்கிறதும் கஷ்டம், நம்ம பத்தி பொய் பேசுவதும் முடியாது. ஹனுமான் ராமலக்ஷ்மணர்களை இன்னான்னு தெரிஞ்சுன்னு வர்றதுக்காக ரிஷமூக பர்வதத்துக்கு அருகிலே வந்தார். கிஷ்கிந்தா காண்டத்தில் கதை நமக்கு தெரிஞ்சதுதான். அந்த காண்டம் முழுக்கவே சுக்ரீவாதிகளை பத்தி ஆரண்ய காண்டம் முடியறது, கிஷ்கிந்தா காண்டம் தொடங்குறது. இப்ப ஹனுமான் வரச்சே எப்படி வந்தார் தெரியுமோ? தன்னுடைய உருவத்தை விட்டுட்டு குரங்கு ரூபத்துல அவர் வரல, அவர் ஒரு சன்னியாசி ரூபத்தை எடுத்துக்கொண்டு ராமன் முன்னே வருகிறார். அவர் மனசுல எண்ணம், நாமாருன்னு சொல்லிக்க கூடாது, ஆனா ராமலக்ஷ்மணால் யாருன்னு தெரிஞ்சு வந்துடணும். இதுக்கு சடபுத்தின்னு பேர். சடபுத்தின்னா நேர்மை இல்லாத புத்தி. இப்படித்தான் வந்தார். ஆனா ராமனை பார்த்த உடனே மொத்தத்தையும் மறந்து போய் நான் தான் ஹனுமான் அப்படின்னு முதல்ல ஆரம்பிக்கிறார். கம்பர் கேண்டார், இவர் தான் சொல்ல மாட்டேன்னு வந்தாரே, வந்த உடனே எதுக்கு உண்மையை சொல்லிக்கிறது? இப்போ சில பேர் நாம தொலைபேசியில கூப்பிடச்சே எடுத்துட்டு தாங்களே தான் பேசுவா. ஆனா அவர்கள் இருக்காளான்னு கேட்கறச்சே அவர் வெளியூர் போயிருக்காரே அப்படின்னு நம்மடத்தே பதில் சொல்லுவா. சட புத்தி, இது நேர்மை இல்லாத புத்தி. சில பேர் எடுக்கிறச்சே தங்க பேரை தைரியமா சொல்லுடுவா. அப்ப அவ யார்கிட்டையும் கடன் வாங்கலேன்னு அர்த்தம். அதனாலதான் எந்த தைரியத்தில் எடுத்து பேசுறாளோ இல்லையோ. இப்ப ஹனுமார் முதல்ல பயத்தோட போனார், தன்னை இன்னார்னு வெளிப்படுத்தி கூடாதுன்னு போனார். ஆனா ராமன் முன்னே போய் நின்னவுடன் ராமன் சத்தியவாக்கியன், அவனுக்கு முன்னே நம்மை மறைத்து கொள்ளுவது முடியாது. ஆகையாலே நேரடியா தன்னை ஹனுமான்னு சொல்லினுட்டார். அதே நிலைதான் இங்க தர்மராஜாவுக்கும். தர்மபுத்திரன் முன்னே தன் உடம்பை மறைத்து கொள்ள முடியவில்லை, அதனாலதான் ஒரு கொக்கு வடிவத்தோட வந்துட்டார். ஏன் தர்மராஜாவாவே வந்திருக்கலாமேன்னா, அப்ப தர்மபுத்திரனுடைய நேர்மையை சோதிக்க முடியாது. தேவத்தை முன்னாடி வந்துடுத்துன்னா எல்லாருமே உண்மையா நடந்துப்போம். ஆனா சாமானியப்பட்டவன் முன்னாடி வந்தா அப்பதான் நம்ம சட்டபுத்தியை காட்டுவோம். சாமானியர்களிடத்திலையும் உண்மையா நடந்துட்டா தான் தர்ம சிந்தனம் இருக்குன்னு அர்த்தம். எல்லாத்துக்குமே இப்ப நேரையே பெருமான் வந்து இன்னைக்கு நீ சந்தியாந்தன மண்டிலேயே பண்ணு அப்படின்னு அவர் சொன்னா பண்ணிடுவோம். உங்க தாப்பனார் சாத்தத்தை ஏன் கார்த்தால ஏதானு சாப்பிட்டுட்டு பண்றே, பண்ணக்கூடாது அப்படின்னு ஸ்ரீமன் நாராயணன் நேரம் வந்து சொல்றாருன்னா பண்ணிடுவோம். அதுக்குன்னு அவர் ஒன்னொன்னுத்துக்கும் லோகம் முழுக்க நேர போய் சொல்லிட்டு இருக்கணும்னா அப்ப நம்பிக்கையே இல்லைன்னு அர்த்தம். ஆனா நாம ஏன் செய்ய மாட்டேங்கிறோம்? அவர் நேர வராம வேதத்தின் மூலமாவே சொல்லிட்டு இருக்காரு இல்லையோ. ஆச்சாரியர்கள் மூலமா சொன்னா இவர் தானே சொல்றார், அது எதுக்கு மதிக்கணும்னு நம்முடைய எண்ணம் போறது. யார் ஒருத்தன் அதையும் மதிக்க கற்றுனுடுறானோ அப்ப பெருமானுடைய பிரதிநிதியை கூட அவன் மதிக்கிறான்னு அர்த்தம். அப்பதான் தர்ம சிந்தனை நடையாடுகிறதுன்னு கொள்வர்கள். ஆகையாலே தர்மபுத்திரன் எல்லாரையும் மதிக்கிறானான்னு தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் யக்ஷ வடிவத்திலேயே தர்மராஜா பேசியிருக்கிறார். முதல்ல வெள்ள கொக்கு வடத்துல வந்தார் இல்லையோ.
அங்கேயும் நமக்கு தோணும், ஏன் சிங்கமா வர்றதானே, புலியா வர்றதானே, இல்லை ஏதானோ வேற ஏதான் நமக்கு தெரிஞ்ச பிராணி வகைகளா வர்றதானே, எதுக்கு இவர் கொக்கு வடிவத்துல வரணும், வெளுத்த கொக்கின் வடிவத்திலே வர வேண்டும்? இந்த யக்ஷன் இப்ப காத்துட்டு இருக்கிறது உருமீன் வருமளவும் காத்திருக்கும் நாரைய போலே. நாரை ஒத்த காலில் நிற்கும், இன்னொரு காலை தூக்கிண்டு தனக்குன்னு வேண்டிய மீன் வர வரைக்கும் லட்சியமா கண்ணை வச்சுன்னு பார்த்துட்டே இருக்கும். இப்ப இந்த யக்ஷணம் கீழே இருக்கிற நகுலனை விட்டுட்டு, சகதேவனை விட்டுட்டு, பீமனை விட்டுட்டு.